வானத்தில நட்சத்திரங்கள் கோடி இருந்தாலும் அந்த நிலவ போல வெளிச்சமாகுமா? பூமியில கோடி தலைவர்கள் கூட இருந்தாலும் கொண்டையன் கோட்டை மறவர் தேவராகுமா? அந்த வானத்துக்கும் பூமிக்கும் தான் எல்லை இருக்குதையா. தேவர் செய்து வந்த சேவைகளே எல்லை கடந்ததையா. வானத்தில நட்சத்திரங்கள் கோடி இருந்தாலும் அந்த நிலவ போல வெளிச்சமாகுமா? பூமியில கோடி தலைவர்கள் கூட இருந்தாலும் கொண்டையன் கோட்டை மறவர் தேவராகுமா? அந்த வானத்துக்கும் பூமிக்கும் தான் எல்லை இருக்குதையா. தேவர் செய்து வந்த சேவைகளே எல்லை கடந்ததையா. கோடான கோடி மக்கள் கூடும் உலகிலே நல்ல கோபுரம் போல் கோவில் கொண்ட தெய்வம் தேவரே. நாடாக சொல்லி மக்கள் கூறி வந்துமே கண் வீடான விருப்பமில்லா வேலன் போலவே. கொடிகாத்த குமரனை போல் கோலம் கொண்டாரே, கொடிகாத்த குமரனை போல் கோலம் கொண்டாரே. அவர் ஆண்டி வேடம் பூண்ட முருகன் அழகை கண்டாரே. வானத்தில நட்சத்திரங்கள் கோடி இருந்தாலும் அந்த நிலவ போல வெளிச்சமாகுமா? பூமியில கோடி தலைவர்கள் கூட இருந்தாலும் கொண்டையன் கோட்டை மறவர் தேவராகுமா? அந்த வானத்துக்கும் பூமிக்கும் தான் எல்லை இருக்குதையா. தேவர் செய்து வந்த சேவைகளே எல்லை கடந்ததையா. பச்சை பயிர் வேந்தனிலே பனித்துளி போலே நல்ல இயற்கை அழகுடனே பேசப்பட்டவரா. பச்சை பயிர் வேந்தனிலே பனித்துளி போலே நல்ல இயற்கை அழகுடனே பேசப்பட்டவரா. மண்ணிலே மாறாத மழைகள் பெய்தாலும் அந்த மண்ணின் மனம் ஒருபோதும் மாற்றமில்லையே. மண்ணிலே மாறாத மழைகள் பெய்தாலும் அந்த மண்ணின் மனம் ஒருபோதும் மாற்றமில்லையே. குற்றமுள்ள தயவர் கூரை கூறி வந்தாலும், குற்றமுள்ள தயவர் கூரை கூறி வந்தாலும், அவர் குணத்தாலும் மனத்தாலும் கோவிலாவாரே. வானத்தில நட்சத்திரங்கள் கோடி இருந்தாலும் அந்த நிலவ போல வெளிச்சமாகுமா? பூமியில கோடி தலைவர்கள் கூட இருந்தாலும் கொண்டைய கோட்டை மறவர் தேவராகுமா? அந்த வானத்துக்கும் பூமிக்கும் தான் எல்லை இருக்குதையா. தேவர் செய்து வந்த சேவைகளே எல்லை கடந்ததையா. அந்த வானத்துக்கும் பூமிக்கும் தான் எல்லை இருக்குதையா. தேவர் செய்து வந்த சேவைகளே எல்லை கடந்ததையா. கட்டி கச்ச நல்ல வரிஞ்சி கட்டி கற்கச்சேயும் கொஞ்சம் கட்டி கட்டி அழகா வாடி உள்ள, கட்டி அழகா வாடி உள்ள எங்க தர்ம முனீஸ்வரர் கோவிலுக்கு தர்ம முனீஸ்வரர் தங்க குதிரையில ஏறி வரா வேகத்தை பாரு. தர்ம முனீஸ்வரர் வரம் தருவாரு. கச்ச நல்ல வரிஞ்சி கட்டி கற்கச்சேயும் மேல கட்டி கட்டி அழகா வாடி உள்ள, கட்டி அழகா வாடி உள்ள எங்க தர்ம முனீஸ்வரர் கோவிலுக்கு எங்க தர்ம முனி தங்க குதிரையில ஏறி வர வேகத்தை பாரு. முனீஸ்வரர் புதியவர் தருவாரு. கையில் நல்ல வீச்சருவா நல்ல வீரமுள்ள புலியருவா. கையில் நல்ல வீச்சருவா நல்ல வீரமுள்ள புலியருவா. கட்டுக்கடங்கா காளையை போல், கட்டுக்கடங்கா காளையை போல் தர்ம முனீஸ்வரர் வாராரையா. எங்க தர்ம முனி தங்க குதிரையில ஏறி வர வேகத்தை பாரு. எங்க முனீஸ்வரர் புதிய வரம் தருவாரு. கச்ச நல்ல வருத்தி கட்டி தங்கச்சேயும் மேல கட்டி. பிள்ளை இல்லா மாந்தருக்கு நல்ல பிள்ளை வரங்கள் தந்திடுவார். பிள்ளை இல்லா மாந்தருக்கு நல்ல பிள்ளைகளை கொடுத்திடுவார். பிள்ளை இல்லா மாந்தருக்கு நல்ல பிள்ளைகளை கொடுத்திடுவார். எங்க தரும முனி தங்க குதிரையில எரிவர வேகத்தை பாரு. எங்க தரும முனி போதிய வரம் தருவார். கச்ச நல்ல வரிஞ்சி கட்டி கருங்கச்சேயும் கொஞ்சம் கட்டி கட்டி அழகா வாடி உள்ள, கட்டி அழகா வாடி உள்ள எங்க தர்ம முனீஸ்வரர் கோவிலுக்கு எங்க தர்ம முனி தங்க குதிரையில எரிவர வேகத்தை பாரு. எங்க முனீஸ்வரர் போதிய வரம் தருவாரு.
ஆடாத பேய்களையே ஆட்டி வைப்பார் முனீஸ்வரர். அங்கு ஆடாத பேய்களையே ஆட்டி வைப்பார் முனீஸ்வரர். எங்க முனீஸ்வரர் தங்க குதிரையில ஏறி வரா வேகத்தை பாரு. எங்க முனீஸ்வரர் போதிய வரம் தருவாரு. கச்ச நல்ல வரிஞ்சி கட்டி, கருங்கச்சையும் குஞ்சம் கட்டி, கட்டி அழகா வாடி உள்ள, கட்டி அழகா வாடி உள்ள எங்க தரும முனீஸ்வரர் கோவிலுக்கு. எங்க தரும முனி தங்க குதிரையில ஏறி வரா வேகத்தை பாரு. எங்க தரும முனி போதிய வரம் தருவாரு. எங்க தரும முனி தங்க குதிரையில ஏறி வரா வேகத்தை பாரு. தரும முனி போதிய வரம் தருவாரு.
வழிவிட்டான் பூசாரி 100 ரூபாயும், மாரிஸ் தர்மமுனீஸ்வரர் ஆட்டோ உரிமையாளர் ரூபாய் 200-ம், முருகநாதன் டிஎன்சி குடோன் அவர்கள் சார்பாக 150 ரூபாயும், முக்குலத்தோர் பாதுகாவலர் சமுதாய போராளி முருகன் என்ற load Murugan, delta king Sirkazhi Sathya, Jallikattu புகழ் கண்டராயம்பட்டி சீமான் முரஸ் பின்னர் அன்னாள் தம்பிகள் அவர்கள் சார்பாக ரூபாய் 500 அன்பளிப்பாக அளிக்கப்படுகிறது. 1000 ரூபாய் அன்பளிப்பாக அளிக்கப்படுகிறது.
டெல்டா கிங் சீர்காழி சத்யா, ஜல்லிக்கட்டு புகழ் கண்டவராயன்பட்டி சீமான் முரசு சார்பாக அழகு தம்பிகள் 1000 ரூபாய் அன்பளிப்பு செய்துள்ளார்கள். அன்பளிப்பு செய்த அன்பு உள்ளங்கள் அனைவருக்கும் நன்றி கலந்த வணக்கத்தை தெரிவித்துக்
மாப்பிள்ளை அஸ்வின் அவர்களுக்கு வி. மோகன்தாஸ் வாட்டர் சப்ளை சார்பாக ரூபாய் 100 அன்பளிப்பாக அளிக்கப்படுகிறது.